முன்னூற்றி எழுபது தெற்கள் உள்ளது இதில் நூற்றி இருபத்தி நான்கு தெற்களில் ரோடு போடப்பட்டிருக்கிறது ரோடு போடும் என பல தெற்களில் வாராள சாக்கடை பணி நிறைவடைந்து மக்கள் பயன்படுத்த முடியாத நிலையில் இருக்கிறது நியூ கணேஷ் நகர் பல்லவ நகர் கார்த்திக் நகர் போன்ற இன்னும் பல தெற்களில் பல வருடங்களாக ரோடு போடப்படாமல் இருக்கிறது இப்படி

உரிய நிர்வாக அனுமதி மற்றும் நிதி ஒதுக்கீடு பெற்று சாலை அமைந்த நடவடிக்கை எடுக்கப்படும் நீதமுள்ள சாலைகள் அடிப்படையில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் நிதியாண்டில் மேம்படுத்த உரிய மின் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறேன்